கவுரு கட்டி கீழே இறங்கின மாதிரி அப்படின்னு தான் ஐயா. இந்தாட்டியும் சொல்ல முடியல, அந்தாட்டியும் சொல்ல முடியல. ரெண்டு பக்கமும் பெத்த மகன் கல்லா இருக்கிறான், கூட வந்தவன் பூவாய் இருக்கிறான். எனக்கு என்னன்னு தெரியல. நானும் போவாத கோயில் இல்லை, போவாத தேசம் இல்லை. பல இடத்துல பலான தாவுல காசு பணமும் விரைவும் ஆயிருச்சு. பலான கோயிலுக்கும் போய் பார்த்தோம்ப்பா, அது சரியாகல. உன்னுடைய விளக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு வந்திருக்கிறாய. விளக்கம் தெரியுதா உனக்கு?
தெரியல.
தெரியுதா தெரியலையா?
தெரியல.
விளக்கம் புரியுதா உனக்கு புரியலையா?
புரியலப்பா, புரியல சாமி, சொல்லு.
ஆத்துல போட்ட கல்லு மாதிரி இந்தாட்ட சொல்றதா அந்தாட்ட சொல்றதா நிற்கிறிய கவுரை கட்டி கிணத்துல இறங்குன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு வருது.
ஆ. ஆ. சரி.
இதுக்கு விளக்கம் புரியுதா உனக்கு புரியலையா?
புரியுது, புரியுது.
அப்படிதான் இருக்குதா இல்லை வேற மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்குது. அது எப்படி என்ன பண்ணலாம்? சரியாயிருமா? சரியாகாதா?
நானும் எத்தனை இடம் போய் பார்க்குறேன்பா, அதனால பிரச்சனைன்னு இருக்கு. போனத்தாவுல காசு பணம் தான் செலவாகுது. இது என்ன விளக்கம்? பணத்தை தான் அழிக்கிறேன். இது ஒரு நல்ல தீர்வு.